வணக்கம். இந்திய நாட்டார் கதைகளில் மிகவும் திகிலூட்டும் அதே சமயம் வசீகரமான பாத்திரங்களில் ஒன்றுதான் கள்ளியங்காட்டு நீலி. சமீபத்தில் வெளியான Loka Chapter 1 என்ற திரைப்படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் நடித்த சந்திரா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் நீலி மீண்டும் நம் கவனத்தை ஈர்த்துள்ளார். யார் இந்த கள்ளியங்காட்டு நீலி? இந்த திரைப்படம் அவளுடைய கதையை எப்படி மறு உருவாக்கம் செய்துள்ளது? வாருங்கள் பார்க்கலாம். கேரளாவின் நாட்டுப்புற பாடல்களிலும் வில்லுப்பாட்டுகளிலும் திருவிதாங்கூர் ஐதீகங்களிலும் தோன்றும் ஒரு தீய சக்திதான் கள்ளியங்காட்டு நீலி. அவள் ஒரு யக்ஷி என்றாலும் பின்னர் கடமட்டத்து கத்தனார் அவளை ஈட்டியால் குத்திய பிறகு பஞ்சவன்காட்டில் ஒரு தாய் தெய்வமாக வழிபடப்படுகிறாள். திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள பஞ்சவன்காடுதான் நீலியின் முக்கிய இடமாக இருந்தது. தெய்வீக அழகு கொண்ட ஒரு இரத்தக்காட்டேரியாக அவள் வர்ணிக்கப்படுகிறாள். ஆனால் ஒரு தீய ஆவியாக மாறுவதற்கு முன்பு ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாக்கண்ணூரில் தேவதாசியான கர்வேணியின் மகளாக அல்லி என்ற பெயரில் பிறந்தாள். முழங்கால் வரை நீளும் அடர்த்தியான கூந்தலும் வசீகரமான கண்களும் கொண்ட ஒரு பேரழகியாக அல்லி இருந்தாள்.